மதுரையில் சிறு குறு நடுத்தர தொழிலதிபர்கள்மாநாட்டில் பிரதமர் Modi பங்கேற்றிருக்கிறார். தற்பொழுது பள்ளிகளில் மாணவர்களுடன் உரையாடக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் செல்வகுமார் இணைப்பில் இருக்கிறார். செல்வகுமார், தற்பொழுது மாணவர்களுடன் பிரதமர் Modi உரையாடக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். தற்போதைய விவரங்கள் என்ன?
நிச்சயமாக, அதாவது பல்லடத்தில் நடைபெற்ற அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு விட்டு ஹெலிகாப்டர் மூலம் மதுரையில் இருக்கின்ற, அதாவது மதுரை வீரபாஞ்சான் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த டிவிஎஸ் பள்ளிக்கு தற்பொழுது பிரதமர் ஹெலிகாப்டர் மூலம் வந்து இறங்கி இருக்கிறார். இந்த பள்ளியில் தான் தற்போது இந்த சிறு மற்றும் குறு வணிக நிறுவனங்கள், அதாவது தொழிலதிபர்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த திட்ட செயலாக்கத்தினுடைய அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்வு தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் உள்ளே நுழைந்த பிரதம மந்திரி உள்ளே அங்கு வைக்கப்பட்டிருந்த அந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி தொடர்பான அந்த தொழில் நிறுவனங்கள் சம்பந்தமான அந்த நிர்வாகிகளை சந்தித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய சிறு சிறு கடைகள் அமைக்கப்பட்டிருந்த கடைகள் இருக்கக்கூடிய அந்த தயாரிப்பு பொருட்கள் தொடர்பாகவும் அவர்கள் தொடர்ந்து பேச்சு விவரங்களை கேட்டறிந்த பின்பு அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய, அதாவது டிவிஎஸ் பள்ளியை படிக்கக்கூடிய அந்த பகுதியை சேர்ந்த மாணவர்களிடம் பிரதமர் உரையாடி வருகிறார். குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய அந்த கேள்விகளை, அதாவது மாணவர்களுடைய விவரங்களை, குறிப்பாக அந்த டிவிஎஸ் லட்சுமி மேல்நிலை பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களும் அதில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களும் பிரதமர் தொடர்ந்து பேச்சுவார்த்தை பேசி வருகிறார். இதனைத் தொடர்ந்து அவர் அங்கு நடைபெறக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் பிரதமர் Modi கலந்து கொள்கிறார். சிறு மற்றும் குறு வணிக நிறுவனங்கள், குறிப்பாக அந்த ஆட்டோமொபைல் தொழில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் சம்பந்தமாக டிஜிட்டல் திட்ட செயலாக்கம் தொடர்பான கருத்தரங்கம் இது. எனவே இந்த திட்ட செயலாக்க கருத்தரங்கம் குறித்தும் அவர்கள் அந்த கருத்தரங்களில் உரையாடிவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு பின்பாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தரிசனம் செய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்காக மதுரை முழுவதுமாக காவல்துறையுடைய கட்டுப்பாட்டிற்கு சென்றிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 7000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். மதுரை நகர் பகுதியில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 2000த்திற்கும் அதிகமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். புறநகர் பகுதியை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட 3000க்கும் அதிகமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். 7 மணி அளவில் இங்கே வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தரிசனத்தை செய்யும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தரிசனம் செய்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மதுரை பசுமலை பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் விடுதியில் பிரதமர் தங்குகிறார். நாளை காலை அங்கிருந்து கிளம்பி தூத்துக்குடியில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகள், குறிப்பாக அந்த குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் மற்றும் மாலை நடைபெறக்கூடிய திருநெல்வேலி நடைபெறக்கூடிய அந்த பொதுக்கூட்ட நிகழ்வில் பிரதமர் கலந்து கொள்கிறார். இந்த நிகழ்வு முழுவதுமாக நடைபெறுகிறது. முதல் கட்டமாக தற்போது நடைபெறக்கூடிய அந்த சிறு மற்றும் குறு வணிக நிறுவனம், குறிப்பாக அந்த ஆட்டோமொபைல் தொழில் இருக்கக்கூடிய அந்த வணிக நிறுவனங்களுடைய டிஜிட்டல் திட்ட செயலாக்கம் தொடர்பான கருத்தரங்கை பிரதமர் பங்கேற்று அங்கு உரையாற்ற இருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.